என்னம்மா?
இது என் தங்கச்சிங்க, 4 நாளா சொரமா கிடக்குது. பாக்குறவங்க எல்லாம் ஜன்னி கண்டுச்சுன்னு சொல்லாங்க.
சரி சரி, படுத்து. என்னம்மா நேத்தே கொண்டு வந்திருக்க கூடாது, ரொம்ப சீரியஸா இருக்கேம்மா.
ஐயா டாக்டர் ஐயா, என் தங்கச்சி எப்படியாவது காப்பாத்துங்க ஐயா.
எப்படிம்மா காப்பாத்துறது? கடைசி நேரத்துல கொண்டு வந்திருக்கிறேன்.
கடைசி நேரமா? செல்லே.
இந்தாம்மா, இங்க பேசக்கூடாது, நீ வெளியே போய் உட்காரு, நான் பாக்குறேன். போம்மா போ. நர்ஸ், போய் ஆக்சிஜன் பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இல்லப்பா, சொல்லிக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டே இருக்கிறிய.
யார் நீங்க?
உன்னை எங்க முதலாளி கையோட கூட்டிட்டு வர சொன்னாரு.
யார் உங்க முதலாளி?
ஆழ்வாரப்பன்.
ஆழ்வார? எந்த அப்பங்கிட்ட எனக்கு வேலை கிடையாது, விடுங்க.
யோ, உனக்கு வேலை இல்லைன்னா என் முதலாளிக்கு வேலை இருக்கு. வரியா இல்லையா?
அடே,
ஏன்பா கலாட்டா பண்றீங்க? ஒத்துங்கப்பா. ஒண்ணும் இல்லப்பா, எங்க முதலாளி உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, வேற ஒண்ணும் இல்ல. அட யாரு யாரை என்ன பண்ணிட முடியும், வந்து பாரு.
நீங்க கோடீஸ்வரனா இருக்கலாம், இந்த ஊரையே கொடி கட்டி ஆளலாம். அதை பத்தி எனக்கு என்ன சார்? என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
அது கேட்டோம். ரேவேதி யாரு?
அவ ஒரு பொண்ணு.
பொண்ணு பொண்ணுன்னு பேசாதே, கோபம் வரும். அவ எப்பேற்பட்டவ?
சர்க்கூஸ் நடிகை.
அது வேலை. அவளுக்கும் எனக்கும் என்ன ஒரு
இதை விட உருப்படியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கும்போது இந்த கன்றாவிய போய்
கேட்டு கேட்டு பேசுமே. அந்த பொண்ணுக்கு நான் பைனான்சியர், கார்டியன், பாடி கார்டு எல்லாம்.
இதை விட மோசமான உறவு உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்தாலும் அதை பத்தி கவலைப்பட நான் யாரு?
பின்ன ஏன் அவ வீட்டுக்கு அடிக்கடி போறேன்?
அடிக்கடி போறேன்னா?
டெய்லி.
எந்த மடையன் சொன்னா?
நான் பார்த்தேன்.
சீக்கிரம் டாக்டர்கிட்ட போய் உங்க கண்ணை டெஸ்ட் பண்ணிக்க.
ஒல்லுடியாடா நீ? நீ ஒரு பஞ்ச ரேவதி பக்கத்துல நிக்க யுகிதே இருக்குதா?
அது எப்படிங்க இருக்கும்? அவ பக்கத்துல நிக்கிறதுக்கும் அவளுக்கு பாத பூஜை செய்யறதுக்கும் உங்களை போல பக்தர்கள் கூட்டமே ஒண்ணு கியூ வரிசையில நிக்கும் போது
பதக்கிட்டு இருக்கிறீங்க. எலும்பா எண்ணுங்கடா.
இனிமேல் ஏதாவது வீட்டுக்கு போவியா?
சொல்லு. என்னடா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? போகலன்ற வரைக்கும் அடியோ.
அவனே அடிங்கோடானா என்ன அடிக்க?
புடிச்சுக்கோங்கடா குத்துறே.
ஒரு ஆம்பளை அடிக்க இத்தனை பொம்பளைகள் தேவையா?
இங்கே யாரும் பொம்பளை இல்லை, நீ ஒண்ணுதான் பொம்பளை கீரை.
இந்த இடத்துல என் கண்ணுக்கு தெரியறது ஒரே ஒரு ஆம்பளை தான். வெக்கமா இல்லை? இது கேவலமா இல்லை?
உடுங்கடா.
ஏன் சார் இவன் எங்க சார் இங்க வந்தா?
இவனை எடுத்து போய் கீழ் ரூம்ல முதல்ல அடிச்சு வை. நீ எங்கே வந்தே?
ரேவதி சிங்கப்பூர் வர சம்மதம் கொடுத்துருச்சு சார்.
சந்தோஷம் ரேவதி அம்மணி. அப்படின்னா நான் கான்ட்ராக்ட் டைப் பண்ணிக்கிட்டு பேங்க்ல பணத்தை எடுத்துக்கிட்டு ரேவதியை அழைச்சிக்கிட்டு வர்றேன். நீங்க சர்க்கஸ் கொட்டைக்கு போகும்.
Thank you sir. Revathi, நீ வரல?
ஆமா, நான் அவரோட வரேன், நீங்க போங்க.
ஓஹோ.
ரேவதி அம்மணி, நீ நம்மகிட்ட சொன்னது கண்ணாலம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் முந்தி. இப்போ நீ அந்த பசங்களை நம்பி சிங்கப்பூருக்கு போறேன்னு சொல்றியே, அது
நான் ஒரு இடத்துல குடியேற நினைச்சேன். அந்த இடத்துல ஏற்கனவே வேற ஒருத்தர் குடி பூந்துட்டாங்க.
நீ அந்த டோர் நம்பர் என்கிட்ட சொல்லு, போலீஸ் கிட்ட சொல்லி அவங்களை உதைச்சி வெளியே தோர்த்தி அந்த இடத்தையே உனக்கு மீட்டு தர்றேன். அப்போ நீ சிங்கப்பூர் போக போறே?
ஆமா.
என்னத்துக்கு போறே?
நான் சிங்கப்பூருக்கு போனாதான் பணம் கொடுப்பேன்னு நீங்க தானே சொன்னது.
அன்கி சொன்ன, இன்னைக்கு சொல்றேன், நீ சிங்கப்பூருக்கு போகாம இருந்தா தான் அவங்களுக்கு நான் பணம் கொடுப்பேன்.
இதுல எது உண்மை?
நீ இங்கே இருக்கணும், அதுதான் உண்மை.
எதுக்காக எதுக்காக சொல்லுங்க.
நானும் மென்ஷன், எனக்கும் ஆசை இருக்கு, அதுக்காக.
ஐயோ, இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ரேவதி அம்மானி, தான் நினைச்சதை நேரடியா சாதிச்சுக்கிறவன் உழைப்பாளி, அவங்களே வச்சு சாதிச்சுக்கிறவன் அறிவாளி. ரெண்டாவது சொன்ன வாளி தான் நான். நான் இந்த சர்க்கஸ் பசங்க கிட்ட பணத்தை கொடுக்கறதும் சிநேகிதம் பண்றதும் எல்லாம் உனக்காகத்தான். நீ உன் மனசுல என்ன பெரிய மனுஷனா நினைச்சுக்கணும்னு தான் இவ்வளவு செய்யறேன். நான் சாதாரண பெரிய மனுஷன் அல்ல, வச்சுக்கிட்டு இருக்கிற பெரிய மனுஷன். வா வா, நான் என்ன எப்படி பட்டவேன், என்ன நான் செய்றேன் அல்லது பார்.
பத்தியா அம்மணி, இது இவ்வளவுதான் எனக்கு சொத்துன்னு நினைக்காத. இது மாதிரி இன்னும் பல இடத்துல நிறைய வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நாங்க சம்பாதிச்சது இல்லை. நம்ம பாட்டன் பொட்டன் எல்லாம் ராஜாக்கள் ரத்தத்துல பிறந்தவங்க நாங்க. இதெல்லாம் நாங்க துண்ணுறதா? எல்லாம் உனக்கு தான். நீ பார்த்து அந்த சர்க்கஸ் தடியன்களுக்கு ஏதாவது கொடுத்து தொலைச்சு விடு. எப்படியா மணி? என்ன மணி பாக்குறேன் இருக்கிறேன்னு சொல்லு, அது என்ன கஷ்டம்?
சரி இருக்கிறேன்.
சந்தோஷம் அம்மணி, சந்தோஷம்.
ஆனா ஒரு சின்ன வேண்டுகோள். கீழ் அறையில பூட்டி வைக்க சொன்னீங்களே, அவருக்கு சேர வேண்டிய பொருளை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன். அவரை கொஞ்சம் என்னோட அனுப்புங்க.
என்ன அம்மணி, நீ போயிட்டு இங்கே திரும்பி வருவேன்னு என்ன நிச்சயம்?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க ஆட்களை கூட அனுப்புங்க.
ஆள் பூரா அயோக்கிய பசங்க அம்மணி.
அப்படி இல்லைன்னா நீங்களே என் கூட வாங்க.
சந்தோஷம், நானே வர்றேன். வரல என் கார் அனுப்புறேன், என் டிரைவர் ஓட்டிக்கிட்டு வருவான்.
இனிமே நான் உங்க கார்ல தானே போகணும்.
கண்ணப்பனுக்கு செய்த அறுவை சிகிச்சை பெரிய வெற்றி கொடுத்து இன்னைக்கு தான் அவர்த்தம்.
கத்துட்டீங்களா?
இந்த மகிழ்ச்சி செய்தி உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தான் புறப்பட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல பையனை பார்ப்போம்.
வாங்க.
ஐயா, என் தம்பி கண்ணப்பனுக்கு அறுவை சிகிச்சை நடந்திருக்குது.
ஆமாங்க,
அப்போ இப்ப அவனுக்கு கண்ணு நல்லா தெரியுங்களா?
நல்லா தெரியும்.
தம்பி தம்பி தம்பி, உனக்கு கண்ணு தெரியுதாடா? நல்லா தெரியுதாடா? நான் யாரு? தம்பி, இது எத்தனை வரும்? இது இது ஐயா, இந்த புண்ணியத்தை கட்டிக்கிட்டவங்க யாரு?
என்ன இப்படி கேட்குறீங்க? இந்த காரியத்தை செய்து யாருன்னு உங்களுக்கு உண்மையிலே தெரியாதா?
எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. எல்லாமே ஏதோ ஏதோ கனவு உலகத்துல நடக்கிற மாதிரி இருக்குதுங்க.
இந்த புனிதமான காரியத்தை செய்த புண்ணியவதி அந்த ரேவதி அம்மா தான்.
ரேவதியா? ரேவதியா?
ஏன் உங்களுக்கு இவ்வளவு சந்தேகம்? ரேவதி அம்மா தான் செய்தாங்க.
ரேவதி, நீ
பொறுங்க, பாராட்டுதலை எதிர்பார்த்து நான் செய்யல. கடமையை முடிச்ச மனக்களிப்போட போறேன்.
நில்லு ரேவதி, நீ இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்துட்டு.
இதெல்லாம் தியாகம்னு சொன்னா அப்புறம் தியாகத்துக்கு என்ன பெயர் கொடுக்கறது?
நான் சுயநலத்தோட தான் இதை செய்தேன். பலனை எதிர்பார்த்து தான் இதை செய்தேன்.
என்கிட்டயா? என்ன பலனை எதிர்பார்த்தேன்?
நான் உங்களை காதலிச்சேன்.
எப்போ?
நம்முடைய முதல் சந்திப்பிலே.
அதுக்கப்புறம் நாம பல முறை சந்திச்சிருக்கோமே, ஏன் என்கிட்ட இதை சொல்லல?
சொல்வதற்குண்டான சூழ்நிலையை நான் ஏற்படுத்தி கொடுத்த போதெல்லாம் நீங்க அதை சுக்கு நூறாக்கிக்கிட்டு இருந்தீங்களே. காதலை வெளியிட ஒரு ஒரு கனிவான பார்வை அவசியம் இல்லையா? என்ன கண்ட போதெல்லாம் உங்க கண்கள் வெறுப்பையும் நெருப்பையும் தானே கக்கிக்கிட்டு இருந்தது. பார்வையில மட்டுமில்லை, பாசம் அன்புன்னு என்ன பார்த்து சொன்னீங்களே, நினைவு இருக்கா? அந்த பாசமும் அன்பும் என் வார்த்தையில மட்டுமில்லை, என் உள்ளத்திலேயும் இருக்கு. அது உங்களுக்கு உணர்த்துறதுக்காகத்தான் உங்க தம்பிக்கு பார்வை கிடைக்க ஏற்பாடு செய்தேன். என் எண்ணத்தை வெளியிட ஒரு நல்ல சூழ்நிலையை எப்படி உருவாக்கலாங்கிற முயற்சியில ஈடுபட்டிருந்தேன். அதுக்கு அனுசரணையா என் தம்பிக்கு பார்வை கிடைக்கிறது ஒண்ணுதான் என் லட்சியம்னு நீங்க சொன்னீங்க. அந்த லட்சியத்தை நான் பூர்த்தி செய்து அவன் பார்வை அடையிறத பார்த்து நீங்க பரவசப்பட்டு நிக்கிற நேரத்துல என் இதயத்தை உங்களுக்கு திறந்து காட்டலாம்னு நினைச்சேன். அதோட தவறா நினைக்காதீங்க, உங்களை ரொம்ப லேசா நினைச்சு உங்களை அடையிறது சர்வசாதாரணம்னு முடிவு கட்டினேன். அந்த சாதாரணமானவருடைய உள்ளத்துல கூட வள்ளிங்கிற வற்றாத ஜீவநதி ஓடிக்கிட்டு இருக்கிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் என் கண்ணால கண்டேன். அந்த வெள்ளத்துல எதிர்நீச்சல் அடிக்க நான் விரும்பவே இல்லை.
ரேவதி, இதை நீ என்கிட்ட முன்னாலேயே சொல்லியிருக்கணும் ரேவதி, முன்னாலேயே சொல்லியிருக்கணும்.
சொல்லி இருந்தா சம்மதிச்சிருப்பீங்களா?
இல்ல ரேவதி, என் மனதில் பதிந்த வள்ளியின் உருவத்தை எந்த காலத்திலும் என்னால அழிக்க முடியாதுங்கிறது அழுத்தம் திருத்தமா எடுத்து சொல்லி இவ்வளவு பெரிய ஏமாற்றத்துக்கு இடமில்லாம செய்திருப்பேன்.
அது போகட்டும், என்னுடைய கடைசி வேண்டுகோள் நிறைவேற்றுவீங்களா?
என்னம்மா அது?
வள்ளிய போல உங்க மேல அன்பும் பாசமும் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு இந்த உலகத்திலே உங்களுக்கு கிடைக்க மாட்டா. கடைசி வரைக்கும் அவளை கைவிடாதீங்க, கண் கலங்க வைக்காதீங்க.
இந்தாம்மா, உன் தங்கச்சிக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு, உன்னை டாக்டர் கூப்பிடுறாரு.
இந்தாம்மா, என்னால முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டேன், பலன் இல்லை. பேசாம எடுத்துக்கிட்டு.
என்ன டாக்டர் ஐயா, நீங்களே இப்படி சொல்லிட்டீங்களே?
நீ வரும்போதே ரொம்ப சீரியஸா இருக்குது சொன்னேனே, பேசாம எடுத்துக்கிட்டு போமா.
டாக்டர் ஐயா, இப்ப நான் எங்க கொண்டு போவேன்?
இது தர்ம ஆஸ்பத்திரி, இங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. பேசாம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போ, அங்க சகல வசதி இருக்கு, ஏற்பாடு செய்வாங்க. சீக்கிரம் எடுத்துட்டு.
என்னம்மா, என்ன வேணும்? தாகமா இருக்குக்கா. தாகமா இருக்கா? ஏம்மா டீ வாங்கி தரேன், குடிக்கிறியா?
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு டீ கொடுங்க.
நீயா? உனக்கு டீ கொடுக்க மாட்டேன், விடு.
சும்மா இல்லண்ணே, காசு கொடுக்கறேன்.
காசு இருந்தா எத்தனையோ பைய கடை வச்சிருக்கான், அவன்கிட்ட வாங்கிக்க போ.
பக்கத்துல வேற கடையே இல்லண்ணே. அண்ணே, என் தங்கச்சி சாக பொழைக்க கிடைக்குது, சீக்கிரம் கொடுண்ணே, நீ தானே கொடுக்கணும்.
10 ஆம்பளைங்களுக்கு முன்னாலே என்னை அடிச்சு அவமானப்படுத்தினீ இல்ல, இப்ப வந்து கெஞ்சிரியா?
அண்ணே, ஒரு டீ கொடுண்ணே. இத பாரு, நான் நிறைய காசு வச்சிருக்கேன். இத பாருங்க, நோட்டு.
ஊர்ல எங்க பார்த்தாலும் கள்ள நோட்டு நடமாட்டம் ஜாஸ்தியா இருக்கு. போலீஸ்காரனுங்க வலை போட்டு தேடிட்டு இருக்காங்க. இதை நீ வாங்குன
வாங்க போறேன்.
வாத்தியாரே, முதல்ல இவளை இங்க இருந்து விரட்டு. எவனாவது பார்த்தா நம்ம பேட்டையில இருக்கிற அத்தனை பேரையும் தள்ளிக்கின்னு போயிடுவாங்க.
நீ போறியா இல்லையா?
அண்ணே, இந்த நோட்டை வேணாம், அப்படியே வச்சுக்கணே. ஆனா என் தங்கச்சி தாகத்தை தீர்க்க கொஞ்சோண்டு டீ குடண்ணே.
தாகமா இருந்தா பச்சை தண்ணி வாங்கி கொடுப்போம்.
ஐயோ அண்ணே, அது சொரமா கிடக்குது அண்ணே. இந்த நோட்டு நீயே வச்சுக்க, எனக்கு டீ கூட வேண்டாம், கொஞ்சோண்டு சுடு தண்ணியாவது கூட அண்ணே.
சுடு தண்ணியா வேணும்? தர்றேன் இரு. போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்க நின்னு கத்தி எங்களையும் மாட்டி விடலான்னு பாக்குறியா?
நீ மனுஷன், பச்சை புள்ள சாக கிடக்குதுன்னு கெஞ்சுற, நீ சுடு தண்ணியா ஊத்துற. நீ நல்லா இருப்ப, உன் புள்ள குட்டியோட நீ நல்லா இருப்ப.
அட சத்தம் போகல
போறேன். உன்னை போல ஆள் இருக்கிற இடத்துல நான் இருக்கவா போறேன்? ஐயோ, இந்த உலகத்துல மனசால எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. நீ வாடி சொல்லி நம்ம போலாம். செல்லி, போயிட்டியா? என்னை விட்டுட்டு போயிட்டியா?